Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம சௌ சௌ யூஸ் பண்ணி ஒரு டிஃப்ரெண்ட்டான குழம்பு எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். நார்மலாகவே சௌ சௌ யூஸ் பண்ணி பார்த்திங்கன்னா நம்ம தண்ணியாக குழம்பு வைப்போம். ஆனால் இந்த பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிரேவியாக இருக்கும். இதை வந்து நீங்கள் சப்பாத்தி, தோசை அந்த மாதிரி கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ப்ளஸ் சாப்பாடுக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சௌ சௌவை இந்த மாதிரி கிரேவி மாதிரி நீங்கள் வச்சு கொடுத்தீங்கன்னா சௌ சௌ வேணான்னு சொல்கிறவங்க கூட வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி பண்ணலான்றது நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா சௌ சௌ வந்து உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. ஒரு அரை கிலோ அளவு எடுத்தாலும் ஓகே தான். இதில் வந்து உங்களுக்கு அதிகமாக பண்ணுற மாதிரினா கொஞ்சம் அதிகமாக கூட எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து இந்த அப்படியே வந்து நம்ம ஆட் பண்ண முடியாது. அதனால் அந்த தோல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து தோல் ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா தண்ணியில் வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிட்டு தோல்லாம் ரிமூவ் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த தோல்லாம் ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த முனையை வந்து வெட்டி விட்டுருங்க. வெட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமேலு உங்களுக்கு தேவையான ஷேப்பில் வந்து வெட்ட ஆரம்பிச்சிருங்க. உங்களுக்கு பெரிய சைஸில் வேணும்னா பெரிய சைஸில் வெட்டிக்கோங்க. நார்மலாக சௌச்சோ வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம உருளைக்கிழங்கு வெட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த லெவலுக்கு சைஸில் வெட்டினாலே போதும் நமக்கு. இதுக்கு நடுவில் அந்த விதை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி விட்டுருங்க. அது நம்ம வந்து சமைக்கிறதுக்கு தேவையில்லாதது. இந்த சம்மர் சீசனில் பார்த்தீங்கன்னா நீ இந்த மாதிரி சௌ சௌ மாதிரி குளிர்ச்சி தரக்கூடிய காய்கறிகளை வந்து உணவில் நீங்கள் சேர்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உடம்பு வந்து சூடாகிறது ரொம்பவே கண்ட்ரோல் ஆகும். இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதை வந்து கழுவாதீங்க. ஃபஸ்ட்டே வந்து நம்ம கழுவுறோம் பார்த்தீங்களா, அதுவே நமக்கு போதும். நெக்ஸ்ட்டு நல்ல ஒரு ஹீட்டான கடாயில் பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கூடவே வந்து பட்டை, லவங்கம், அப்புறம் கல்பாசி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நார்மலாக அந்த குருமாக்கெலாம் போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் நம்ம ஆட் பண்ணி நம்ம பண்ண போகிறோம். அதனால் வந்து இந்த பட்டை, லவங்கம், கல்பாசி ஆட் பண்ணாலே போதும். இதில் வந்து நீங்கள் கடுகுலாம் ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இருந்தாலே போதும். இது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் வந்து மிளகு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பவுட்ரு ஆட் பண்ண வேணால், முழு மிளகையே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. எண்ணெயை பொறுத்த வரைக்கும் அளவு பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் வந்து ஆட் பண்ணாலே போதும். நெக்ஸ்ட்டு வந்து இதை கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம், அதாவது சைஸில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவு சின்ன வெங்காயம் தோல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே வந்து பூண்டு வந்து ஒரு பெரிய பூண்டாக இருந்தால் பாதி பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன பூண்டாக இருந்தால் ஒரு பூண்டு அளவு பல்லு வந்து ரிமூ அந்த ஸ்கின் ஸ்கின் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு ஆட் பண்ணிட்டு இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வந்து ஆட் பண்ணிக்கோங்க, தோல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. ஓரளவு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளியை வந்து ஒரு ரெண்டு தக்காளியை வந்து நல்லா கட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய தக்காளி இருந்தால் ஒன்று ஆட் பண்ணாலே போதும். சின்னதாக இருந்தால் ஒரு ரெண்டு தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி நல்லா வதக்கிட்டு ஒரு பிஞ்ச் அளவு வந்து மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதையும் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், அதை வந்து ஒரு குழம்பு கரண்டி அளவு சைஸில் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து காரம், இந்த காரம் வந்து உங்களுக்கு கம்மியாக வந்து தேவைப்படுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து அரை கரண்டி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதிகமாக தேவைப்பட்டால் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதை ஃபுல்லாக வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை ஆட் பண்ணிட்டு நம்ம நல்லா வதக்கும் போது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தண்ணி விட்டுறாதீங்க. தண்ணி விடாமல் நல்லா வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளியை வந்து இந்த மாதிரி நல்லா மசிச்சு மசிச்சு விட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பத்தை கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இது கூடவே வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தேங்காய் சேர்த்து பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த காரம் வந்து தெரியாது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம குழம்பு வந்து நம்ம ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். குக்கரில் எடுத்துக்கோங்க. குக்கரில் வந்து ஆயில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிட்டு கடுகு வந்து ஒரு அரை ஸ்பூனும் அதுக்கப்புறம் உளுந்து வந்து ஒரு அரை ஸ்பூனும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தனித்தனியாக ஆட் பண்ணாலும் சரி, நீங்கள் ஒரு ஸ்பூனாக ஆட் பண்ணாலும் சரி, ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கடுகு வெடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வெங்காயம் வந்து நல்லா நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வதங்குறது பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து நமக்கு பொன்னிறமாக வரணும்னால லைட்டாக ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சவுச்சவை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம் பார்த்திங்களா, அதை வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக வதங்கினாலே போதும். வெங்காயம் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து இதோட சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கொஞ்சம் நல்லா அந்த மாதிரி வெந்துட்டு இருக்கட்டும். இந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம் பார்த்திங்களா, அதை வந்து கொஞ்சம் நேரம் ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் ஆட் பண்ணி அரைச்சிக்கோங்க. அரைக்கிற பக்குவம் பார்த்திங்கன்னா ஒரு எண்பது சதவீதம் வந்து நீங்கள் அரைக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப அரைக்காதீங்க. அரைக்கும் போது தண்ணியும் விட்டுறாதீங்க. தண்ணி விடாமல் நல்லா வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம சவுச்சவை ஆட் பண்ணியிருக்கோம் பார்த்திங்களா, இதில் வந்து கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை வந்து நல்லா நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்களா பேஸ்ட்டு, அதை வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணியை வந்து நம்ம ஃபஸ்ட்டு விடக்கூடாது. இப்போ வந்து நம்ம தண்ணி வந்து விடலாம் குழம்புல நம்ம ஆட் பண்ணும்போது. அதாவது அந்த தண்ணியோட கன்சிஸ்டன்சி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிரேவியாக வேணும்னா நீங்கள் கம்மியாக விட்டுக்கோங்க தண்ணி. அதே சமயம் உங்களுக்கு வந்து தண்ணியாக வேணும்னா குழம்பு இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட நீங்கள் விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கிரே கிரேவியை வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நான் மிக்சி அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதுலேயே வந்து ஒரு ஸ்மால் கிளாஸ் அளவு தண்ணி வந்து ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கழுவிட்டு அப்படியே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா சவுச்சவ் வந்து நல்லா வந்து வேகணும். அதை வந்து அதனால நம்ம என்ன பண்ணுறோன்னா கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு மூடி வச்சுருங்க. குக்கரை மூடி வச்சுட்டு ரெண்டு விசில் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ரெண்டு விசில் வந்தாலே போதும், சவுச்சவ் நல்லா வெந்துடும் நமக்கு. டைமிங் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷத்துக்குள்ளே வந்து ரெண்டு விசில் வந்துடும் நமக்கு.
இப்போ ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து காய் வந்து நல்லாவே உள்ளே நல்லா வெந்திருக்கும் அந்த மசாலாவோட சேர்ந்து. ஆனால் வந்து இப்போ வந்து கொதிக்க விடணும். அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக நம்ம வந்து நல்லா கொதிக்க விடணும். அதனால் அது நல்லா இந்த மாதிரி ஒரு கிளறு கிளறிட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொதி வர வரைக்கும் இந்த மாதிரி நல்லா கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. நல்லா தெறிக்கிற மாதிரி வரும் கொ கொதி. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ரெடி ஆகிடுச்சு. நமக்கு ஃபுல்லாக வந்து குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஃபைனலாக கொத்தமல்லி கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவு வந்து கஸ்தூரி மெத்தி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நார்மலாகவே சவுச்சவ் வச்சு நம்ம ஏதாவது வந்து குழம்பு பண்ணும்போது ரொம்ப தண்ணியாக பண்ணுவோம். அதே சமயம் பார்த்திங்கன்னா ரொம்ப சப்புன்னு இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ஸ்பைசியாக இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கிரேவி ஸ்டைலில் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம சாப்பாடுக்கு மட்டும் வச்சு சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லாமல் இதை சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.